உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டின் நேரலை காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். திருச்சி மணப்பாறை அருகே நடைபெற்று வரும் jallikattu போட்டியில் 600 காளைகளும் 350 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த போட்டியை மாவட்ட ஆட்சியர் ராசாமணி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 3 சுற்றுகளாக நடைபெறும் போட்டியில் காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கும் அடங்காமல் ஆட்டம் காட்டும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் வெள்ளி நாணயங்கள், கட்டில், சைக்கிள், ரொக்கப்பணம் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன. போட்டியில் காயமடையும் வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களும் முன்னெச்சரிக்கையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மணப்பாறை jallikattu போட்டியை ஏராளமானோர் கண்டுகளித்து வருகின்றனர்.
மாடு வெற்றி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நீங்க சொன்னாலே மாத்திரலாம். சூப்பர் மாடு வெற்றி 4 பரிசியா சூப்பர். அடுத்து மாடு வருது. இந்த மாடை விட்டுருப்பா. டேய் அறிவில 3 பேர் பிடிக்கிற. டேய் ஏன் 3 பேர் பிடிக்கிற? சார் 3 பேர் வெளியேற்றுங்க.
கரூர் மாவட்டம் தோகைமலையை அடுத்த ஆர்டி மலையில் jallikattu போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அரசு விதிகளுக்குட்பட்டு நடைபெற்று வரும் இந்த போட்டியில் கோவில் காளை முதலில் அவிழ்த்து விடப்பட்டது. 600 காளைகள், 400 மாடுபிடி வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளனர். திண்டுக்கல் அருகே உள்ள நத்தமாடிப்பட்டியில் pongal பண்டிகையொட்டி jallikattu போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல், திருச்சி, மதுரை, தேனி, புதுக்கோட்டை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 500 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் விழா கமிட்டி சார்பாக தங்கம், வெள்ளிக்காசுகள், கட்டில், பீரோ, சைக்கிள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி குயிலாப்பாளையம் மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. அப்போது ஏராளமான சிறுவர்களும் இளைஞர்களும் மாடுகளை உற்சாகத்துடன் விரட்டிச் சென்றனர். கோவில் திடலில் நடைபெற்ற மஞ்சுவிரட்டை பார்ப்பதற்கு அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். இதேபோன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பாரம்பரிய உடையான புடவை, வேட்டி அணிந்து வந்திருந்தனர். நாகை மாவட்டம் தரங்கம்பாடியில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. திருக்கடையூரில் மாடுகள் குதிரைகளை வைத்து ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. மாட்டு வண்டிகளுக்கு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கும் குதிரை வண்டிகளுக்கு 10 கிலோமீட்டர் தூரத்திற்கும் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. சாலையின் இருமருங்கிலும் ஏராளமானோர் கூடி ரேக்லா பந்தயத்தை பார்த்து ரசித்தனர்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் pongal பண்டிகையொட்டி பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. நூர்சாகிபுரத்தில் நடைபெற்ற pongal விழாவின் போது சிறுவர் சிறுமிகளுக்கான பலூன் உடைத்தல், பானை உடைத்தல், சோடா பாட்டிலில் நீர் நிரப்புதல் உள்ளிட்ட 25 போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான சிறார்கள் பங்கேற்றனர். பெரியவர்களுக்கான கோலப் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டியும் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.